வணக்கம். I am Doctor R Jayaram. இன்று நான் ஒரு புதிய தலைப்பில் பேசுவதாக இருக்கின்றேன். அதாவது கோபம். கோபத்தை பற்றி பேசப்போகிறேன். கோபம் எல்லோருக்கும் வருகின்றது. இரண்டு வயது குழந்தைக்கும் வருகிறது, எண்பது தொண்ணூறு வயதை தாண்டிவிட்ட முதியவர்களுக்கும் வருகிறது, ஆண்களுக்கும் வருகிறது, பெண்களுக்கும் வருகிறது, படித்தவர்களுக்கும் வருகிறது, படிக்காமல் இருக்கின்றவர்களுக்கும் வருகின்றது. கோபம் எல்லோருக்கும் வருகின்றது. சிலருக்கு அடிக்கடி கோபம் வரும், சிலருக்கு எப்போவாவது வரும், அப்படி இருக்கின்றது. சிலருடைய கோபம் அதிகமாகி அது சில கஷ்டங்களை உண்டு பண்ணி விடுகிறது. சில விபரீதமான முடிவுக்கும் அது கொண்டு சென்று விடுகிறது. சிலரை பார்த்திருக்க பார்த்திருக்கிறோம், அடிதடிகளில் போய்விடுகிறார்கள், அது கொலையில் கொண்டு போய் முடிகிறது. சில உறவுகள் பாதிக்கப்படுகின்றன கோபத்தினால். சில சமயம் நமது அலுவலகங்களில் கோபப்படும்போது நம்முடைய பெயர் கெட்டுவிடுகிறது. இதனால் நமது அலுவலகத்தில் முன்னேற்றம் அடைவதற்கான சில முறைகள் கிடைக்காமல் போய்விடுகிறது. நமக்கு எதிராக சிலவை வேலை செய்கின்றன நாம் கோபத்தினால். ஆகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் கோபப்படுவது சர்வசாதாரணமாக இருக்கின்றது. இதை பற்றி தான் நான் பேசுகிறேன். கோபம் எதற்காக வருகிறது, அதை எப்படி சமாளிப்பது, அதுதான் முக்கியம். கோபம் வருவதற்கு காரணமே நமது எமோஷனல் மைண்டு தான். நமக்கு இரண்டு விதமான மூளைகள் இருக்கின்றன. ஒன்று திங்கிங் மைண்ட் என்று கூறுவார்கள். அதை அவர்கள் ப்ரீஃப்ரண்ட் கார்டெக்ஸ் என்று சொல்வார்கள். இரண்டாவது மூளை எமோஷனல் மூளை, அதை அமெக்டலா என்று கூறுவார்கள் கூறுவார்கள். அந்த திங்கிங் மூளை நம்மளது தலையிலே முன்பகுதியில் இருக்கிறது. அந்த அமெக்டாலா என்று சொல்லுகின்ற எமோஷனல் மூளை நமக்கு நடுவிலே கொஞ்சம் ஆழமாக பின்பகுதியில் இருக்கின்றது. இந்த திங்கிங் மூளை என்பது எந்த ஒரு முடிவையும் நன்கு ஆலோசனை செய்துதான் எடுக்கும். ஏனென்றால் அந்த மூளையை நாம் பக்குவப்படுத்தி வைத்திருக்கின்றோம். நாம் பள்ளிகளிலே படிக்கின்ற பாடங்கள் அத்தனையும் physics, chemistry, mathematics, science, engineering, medical, law, accountancy எதுவாக இருந்தாலும் அதனால் நன்றாக பதப்படுவது அந்த திங்கிங் மூளை தான். அதனால் தான் ஐக்யூ வளர்கிறது. அந்த ஐக்யூ என்பது திங்கிங் மூளையை பற்றியது தான். ஆனால் அந்த எமோஷனல் மூளை என்று கூறுகின்றோமே, அதை நாம் கவனிப்பதே இல்லை. அதுதான் ஒரு பரிதாபமான ஒரு நிலை. எந்த பள்ளிகளிலும் எந்த கல்லூரிகளிலும் அந்த எமோஷனல் மூளையை பதப்படுத்துவதற்கான வழிகளை கூறுவதற்கு இல்லை. ஆகவே அது பதப்படாமல் இருக்கிறது. இன்னும் கூற போ போக வேண்டுமென்றால் அது முரட்டுத்தனமாக இருக்கிறது என்று கூறலாம். ஆகவே அது எடுக்கக்கூடிய முடிவுகள் வெகு விபரீதமாக இருக்கிறது. அதுதான் சொல்கிறேன். இரண்டாவது முக்கியமான ஒன்று என்னவென்றால், அந்த எமோஷனல் மூளை எந்த முடிவையும் வெகு வேகத்தில் எடுத்துவிடும். ஏன்னா சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அந்த திங்கிங் மூளை, ரேஷனல் மூளை என்று கூட கூறலாம், எதையும் சிந்தித்து நன்கு ஒரு முடிவை எடுக்கும். அந்த முடிவு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் முடிவு என்று கூறுவார்கள். அப்படி இருக்கும். இப்போது ஒரு ஒரு செய்தி, வெளியிலே நடக்கின்ற ஒரு செய்தி நம்மளது மூளைக்குள் போகும்பொழுது, முதலில் அந்த எமோஷனல் மூளைக்கு போகும்பொழுது அது ஒரு முடிவை எடுத்து விடுகிறது. அடுத்து அது திங்கிங் மூளைக்கு போகிறது. ஒன்றை உதாரணமாக கூறுகிறேன். ஒருவர் ரோட்டிலே வண்டி ஓட்டி கொண்டு போயிருந்தார். உண்மையிலே நடந்த நிகழ்வு தான். மும்பை பூனே ஹைவேவில் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அவர் ஃபைனான்சியல் கம்பெனியில் மும்பையில் வேலை பார்க்கிறார். அவர் காரை முந்துவதற்காக, முன்னாலே போகின்ற காரு முந்து செல்வதற்காக ஹார்ன் அடித்துக்கொண்டே போகிறார். முன்னால் சென்ற அந்த கார் ஓட்டி அதை கவனிக்கவில்லை. ஒரு டோல்கேட்டில் இரண்டு வண்டியிலும் நிற்கும்போது இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கோபப்பட்டு அந்த முன்னால் கார் ஓட்டி கொண்டிருந்தவரை கீழே இழுத்து அடிக்கிறார். அவர் கூறுகிறார், என்னை நீ அவமானப்படுத்தி விட்டாய், நான் பலமுறை நான் முந்துவதற்காக முயற்சி செய்தேன், எனக்கு ஏன் வழிவிடவில்லை, நான் எவ்வளவு அவசரமாக போய்கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் கோபத்தில் கூறினார். அந்த முன்னால் சென்ற அந்த டிரைவருக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியவில்லை. இவர் அடித்தார். அவருடைய காரிலே இருந்த ஒரு இரும்பு கம்பி, ஸ்டெப்பினி போடுவதற்காக உள்ள ஒரு கம்பி இருக்கும், அதை எடுத்து போய் அவர் தலையிலே அடித்தார். அவர் இறந்து விட்டார். ஒரே நிமிடத்தில் நடந்து விட்டது. இது ஏனென்றால் அந்த செய்தி அவன் காரை ஓட்டும் பொழுது முந்துவதற்கு வழியை செய்யாமல் இருக்கின்றானே என்று ஏற்பட்ட அந்த நிகழ்ச்சி இவருக்கு ஒரு வெறுப்பை உண்டாகிறது. உடனே எமோஷனல் மூளை அப்படியே அவன் செய்தான், அவனை அடித்து விடு என்று கூறுகிறது. அடித்து விட்டான். அடுத்த வினாடி அந்த செய்தி அவருடைய திங்கிங் மூளைக்கு போகும்பொழுது அந்த திங்கிங் மூளை செய்கிறது, ஏன் இப்படி செய்தாய், இது தவறல்லவா? உடனே அவர் தலையிலே அடித்துக்கொண்டு தப்பு செய்து விட்டேன், நீ தப்பு செய்து விட்டேன், நான் என் ஒரு நிமிடத்தில் நான் என்னை இழந்து விட்டேன் என்று கதறுகிறார். அந்த திங்கிங் மூளை என்ன நினைத்திருக்கும், என்ன சொல்லும் என்றால், அவர் முன்னாலே போலவன் அவனும் அவசரத்தில் போயிருக்கலாம், அவன் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக போயிருக்கலாம், அல்லது அவனுடைய முதலாளி அவனை உடனே வர சொல்லியிருப்பார், ஏற்கனவே தாமதமாகிவிட்டது என்று அவன் வேகமாக போய்கொண்டிருப்பானா போயிருப்பான். பின்னாலே வருகின்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டிருக்காது. அது ஒரு தவறு இல்லையே, அதே நிலையில் நீ கூட இருந்திருக்கலாமே என்று அந்த திங்கிங் மூளை சொல்லும். அந்த எமோஷன் மூளை அந்த அளவுக்கு செய்யாது. ஏன் எனக்கு வழிவிட என்ற ஒரே எண்ணத்தில் தான் இருக்கும். இதனால் தான் அந்த நிகழ் அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறது. இது மாதிரி பல இடங்களில் நடக்கின்றன. நான் ஒரு இடத்தை கூறுகிறேன், பல இடங்களில் நடக்கின்றன. பல கோபதாபங்களுக்கெல்லாம் இதுதான் காரணம்.
ஹர்பஜன் சிங் ஸ்ரீகாந்தை கன்னத்தில் அறைந்தார். அடை அறைந்து அடித்த வினாடி ஹர்பஜன் சிங் கதறுகிறார், நான் தவறு செய்து விட்டேன், ஏன் செய்தேன் என்று தெரியவில்லை, the heart of the மூமெண்ட்டை செய்து விட்டேன் என்று கூறுகிறார். இதற்கு என்ன காரணம் என்றால், அந்த சிறிது நேரம், அந்த சிறிது நேரத்தில் அந்த செய்தி அவர் திங்கிங் மூளைக்கு போவதற்கு முன்னால் எமோஷனல் மூளை அந்த முடிவை எடுத்து விட்டது. இதுதான் காரணம். இதை ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இதிலிருந்து நான் என்ன கூறுகிறேன் என்றால், அந்த நேரம் நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த பவுஸ், த கேப், அந்த டைம் ஒரு இரண்டு வினாடிகள் தாமதிக்க வேண்டும். அப்படி தாமதித்தால் நீங்கள் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு ஒரு ப்ரொவோகேஷன் வருகிறது, ஒரு தூண்டுதல் வருகிறது. எந்த ஒரு கோபத்திற்கும் ஒரு தூண்டுதல் இருக்கும். இந்த கோபத்திலே அவன் இந்த கார் ஓட்டி முன்னால் செய்தவன் வழிவிடாமல் சென்றான், அதுதான் தூண்டுதல். நீங்கள் வீட்டில் அமர்ந்து தூங்கி தூங்கிக் கொண்டிருப்பீர்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று மூன்று மணிக்கு அப்பொழுது ஒரு ஃபோன் வரும், அவசரமாக எடுத்து கேட்பீர்கள். எங்கேயோ இருந்து ஒரு பெண்மணி கூறுவார், சார் உங்களுக்கு லோன் வேணுமா, வீடு வாங்குகிறீர்களா என்று டெலிமார்க்கெட்டிங் நடக்கும். உங்களுக்கு உடனே கோபம் வரும். அந்த கோபத்தை திட்டுவீர்கள். நான் தூங்கி தூங்கி கொண்டிருக்கும் போது இந்த செய்தி எனக்கு முக்கியமா, நான் கேட்டேனா என்று கோபப்பட்டு திட்டுவீர்கள். அந்த தூண்டுதல் வருகின்றது அல்லவா, அதுதான் அந்த தூண்டுதல் காரணமாக கோபம் வருகிறது. சில நிமிடங்கள் நீங்கள் காத்திருந்தால் அந்த கோபம் வருவதற்கு பதிலாக அந்த திங்கிங் மூளை என்ன கூறும், அதில் என்ன தப்பு, அந்த பெண்மணி வேலை செய்கிறார், அந்த வேலை செய்து தான் அவர் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, உங்கள் வீட்டு பிள்ளையும் தான் எங்கோ வேலை செய்து கொண்டிருக்கும், அந்த பெண்மணியை ஏன் திட்ட வேண்டும், அது பார்ட் ஆஃப் ஹர் லைஃப், அவர் செய்கிறார், அவருக்கு தெரியாது, அதுக்காக அவர் கோபப்படுவது தவறுதான், நீங்கள் போனை வைக்க வேண்டும், இதுதான் நியாயம் என்று திங்கிங் மூளை கூறும். ஆனால் எமோஷனல் மூளை கூறும், நான் என்னை தூங்கத்தை கெடுத்து விட்டாலே இதுதான் வேலையா, நான் எவ்வளோ கஷ்டப்படுகிறேன், இனிமேல் தூக்கம் வராதே என்று அந்த எமோஷனல் மூளை கொள்ளுகிறது. இந்த சில நிமிடங்கள் சில வினாடிகளில் தான் எல்லாம் நடந்து விடுகிறது எல்லாம். இதற்காக என்ன, இதற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன கோபம் வருகின்றவர்களுக்கு. ஒன்று, அந்த கோபம் வரும் பொழுது அல்லது அந்த கோபத்திற்கான தூண்டுதல் வரும் பொழுது திங்கிங் மூளை ஒரு முடிவு எடுப்பதற்காக அந்த செய்தி திங்கிங் மூளைக்கு போக வேண்டும். அதற்கு முன்னாலே எமோஷனல் மூளை அந்த முடிவு எடுக்கக்கூடாது. அதற்கு சில டைம் வேணும். அதற்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டும். You to delay that pausing என்று சொல்வார்கள். Pause, that is the importance of pausing. Pausing means wait. அப்படி வெயிட் பண்ணினால் அந்த முடிவு எமோஷனல் மூளை எடுக்காது, திங்கிங் மூளை எடுக்கும், நன்றாக இருக்கும் என்று கூறுவார்கள். அந்த எப்படி வெயிட் பண்ணுவது, அதற்கென்று ஒன்று, அதற்கு சில வலை வழிமுறைகள் இருக்கின்றன. அதை ஆராய்த்து கண் ஆராய்த்து ஆராய்ச்சி செய்தவர்கள் கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். அதை நான் கூறுகிறேன். இரண்டாவது, முக்கியமாக நாம் நமது திங்கிங் மூளையை எப்படி பதப்படுத்துகின்றோமோ, பல பாடங்களை படித்து நாம் பதப்படுத்துகின்றோமோ, அதே மாதிரி நமது எமோஷனல் மூளையும் நாம் பதப்படுத்த வேண்டும். அதற்கான சில பயிற்சிகள் இருக்கின்றன. நாம் உடற்பயிற்சி செய்கிறோம். நம்மளது உடல் உடலில் கை கால் போன்ற உறுப்புகள் உறுதியாக இருக்க வேண்டும் என்று நாம் உடற்பயிற்சி செய்கிறோம். அதே போன்றே அந்த எமோஷன் மூளைக்கென்று சில உடற் சில பயிற்சிகள் இருக்கின்றன. அதை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் அந்த எமோஷன் மூளை அமைதியாகிவிடும், அது பக்குவப்பட்டுவிடும். அதனால் அது கோபமாக கோபம், ஃப்ரஸ்ட்ரேஷன் போன்ற சமயங்களில் அது அமைதியான முடிவு எடுக்கும், அவசரப்பட்டு எடுக்காது. இதை இரண்டையும் நீங்கள் செய்து கொண்டு விட்டால் அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுதான் வழி. நான் கோபம் வருவதற்கான காரணத்தை கூறிவிட்டேன். அந்த கோபத்தை தடுப்பதற்கான காரணம் ஒன்று, அந்த time pause, the importance of pausing, inter importance of getting some time, அதுதான் முக்கியம். இப்போ எமோஷனல் மூளை எடுக்கும் பொழுது அது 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 ரியாக்ட் பண்ணும். That is what is called reaction. If external information, வெளியிலிருந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, ஒரு தூண்டுதல் வருகிற பொழுது அது எமோஷனல் மூளை ரியாக்ட். ஆனால் அந்த திங்கிங் மூளை will respond. That is the difference between reaction and responding. Responding என்பது எப்போதும் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் டெசிஷனாக இருந்து அதன் மூலமாக வருகின்றது தான் ரெஸ்பாண்டிங். ஆனால் எமோஷனல் மூளை ரியாக்ஷன் என்று கூறுவார்கள். நான் ஒரு மற்றொரு உதாரணத்தை கூறுகிறேன். வீட்டில் நடக்கின்ற ஒரு உதாரணம். நான் நான் சில ஆராய்ச்சிகள் பண்ணி செய்திருக்கிறேன். ஒரு இருபத்தைந்து குடும்பங்களை அவர்களுடைய நட வீட்டில் நடக்கின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் கேட்டு அறிந்து, வடநாட்டில் உள்ளவர்கள், நான் பல பல காலம் வடநாட்டில் இருந்து விட்டேன். அப்பொழுது பல மொழி பேசுபவர்களை சந்தித்து அவர்களிடம் சில செய்திகளை கேட்டேன். ஒன்றை நான் பல எனக்கு தெரியும், அதில் ஒன்றை கூறுகிறேன். எல்லார் வீட்டிலும் நடப்பது, தமிழ்நாட்டிலும் நடக்கிறது, ஆந்திராவிலும் நடக்கிறது, கர்நாடகா எல்லா பக்கமும் இது நடக்கிறது. ஒரு பெண்மணி காலையில் மூன்று மணிக்கு எழுந்து சமையல் அறையெல்லாம் நன்றாக சுத்தம் செய்துவிட்டு அங்கே உள்ள சாமிகளுக்கு பூக்களால் அலங்கரித்து அந்த பெண்மணியுமே குளித்து பட்டுடையை அடித்துக்கொண்டு அணிந்து கொண்டு அந்த இந்த பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அப்போது மணி காலை ஆறு மணி இருக்கும். அப்போது கணவன் ஆறு மணிக்கு எழுந்து தண்ணீர் வேண்டுமென்று அந்த பூஜை அறைக்கு பக்கம் போகிறான். அங்கே தான் அந்த பூஜை, அதாவது சமையல் அறையிலே பூஜை பூஜை அறை இருக்கிறது. அங்கே தண்ணி எடுக்க போகும்போது அந்த பெண்மணிக்கு கோபம் வருகிறது.
ஏன் என்ன கூறுகிறார்? நான் இங்கே பூஜை செய்து கொண்டிருக்கிறேன், குளித்து விட்டு சுத்தமாக இடத்தில் நான் செய்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் குளிக்கக்கூட இல்லையே, குளிக்காமல் இருந்து கொண்டு இந்த ரூமுக்குள் வரலாமா? தண்ணி எடுப்பது அவ்வளோ முக்கியமா? தண்ணி எடுக்காவிட்டால் என்ன நடந்துவிடும்? அதுக்கு இவ்வளோ முக்கியமான நேர முக்கியமாக இந்த நேரத்தில் நுழைந்து விட்டீர்களே என்று அந்த கோபத்தில் அந்த பெண்மணி கேட்டிருக்கிறாள். உடனே அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அமைதியாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த எமோஷன் மூளை அவரை விடவில்லையே, அவர் கோபத்தில் இருக்கிறார், அது உடத்தை தூண்டி விடுகிறது. இந்த ஒரு சின்ன விஷயத்திற்கு நீ ஏன் என்னை கத்துகிறாய்? அதுவும் சாமி கும்பிட்டு கொண்டு பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ கூறுகிறாயே, அது என்ன அர்த்தம்? அப்படி என்றால் நீ என்னை சாபம் விடுகிறாயா என்று கேட்கிறார். அந்த பெண்மணி வேறு ஒன்றை கூறுகிறார். சண்டை தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. இதுதான் விஷயம். இது எமோஷனல் மூளை செய்த தவறு. இந்த பதில் அவர் கொடுக்காமல் ஒரு நிமிடம், இரண்டு வினாடிகள் அல்லது ஒரு நிமிடம் அவர் காத்திருந்தால், பொறுமையாக காத்திருந்தால் அந்த செய்தி அவருடைய திங்கிங் மூளைக்கு போகும். அந்த திங்கிங் மூளை சொல்லும், அந்த பெண்மணி சொல்வது சரிதானே, அந்த பெண்மணி காலை மூன்று மணிக்கு எழுந்து என்ன பாடுபட்டு எல்லாம் சுத்தம் செய்து சுத்தமான ஒரு மனதில் சாமி கும்பிட வேண்டும், பூஜை செய்ய வேண்டும் என்று தானே செய்கிறார், வேறு ஒன்றும் தவறு சொல்லி செய்யவில்லையே. நீங்கள் செய்தது அவருக்கு தவறாகப்பட்டது, அவர் கூறியிருக்கிறாய், அதை நீங்கள் தவறு என்று சொல்லிவிட்டு போயிருக்கலாம் அல்லது அமைதியாக போயிருக்கிறாலும் அதை விட்டு விட்டு நீங்கள் பேசியிருக்கிறீர்கள், தவறு தானே என்று உங்களுடைய திங்கிங் மூளை கூறும். அந்த கோபம் வந்திருக்க சான்ஸ் இல்லை, அந்த சண்டை வந்திருப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டு இருக்காது. அந்த நேரம், அந்த சில வினாடிகள் தேவைப்படுகிறதே, அந்த வினாடிகளை எப்படி பெறுவது, அதுதான் முக்கியம் என்று அந்த ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அதைத்தான் அவர்கள் கூறுகிறார்கள், எமோஷனல் இன்டெலிஜென்ட் என்று கூறுகிறார்கள். அதாவது எமோஷன் சம்பந்தப்பட்ட ஒரு அறிவு, நுண்ணறிவு. ட்ரெடிஷனல் நுண்ணறிவு என்பது நமது பாடங்களை படித்து physics, chemistry, mathematics, science, engineering என்று படிக்கின்றோம். அதனால் ஏற்படுகின்ற மூளை அது வேறு, அது வேலை செய்வதற்காக பயன்படுகிறது. ஆனால் எமோஷனல் மூளை என்பது வேறு. இப்போது இந்த ஆராய்ச்சி செய்தவர்கள் கூறுகிறார்கள், கம்பெனியிலே வேலை செய்ய செய்பவர்களுக்கு கூட அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இல்லாவிட்டால் அவர்கள் வெற்றியடைய முடியாது. அவர்கள் படித்த படிப்பு ஐக்யூ என்பது அவர்களுக்கு இருபது பர்சன்ட் தான் உதவும், மீதி எண்பது பர்சன்ட் அவர்கள் எமோஷனல் இன்டெலிஜென்ட் மூளைதான் கிடைக்கிறது. அது ஒரு திறன், அதை வளர்த்து கொள்ள முடியும் என்று கூறுகிறார்கள். அதை எப்போது வேண்டுமானாலும் வளர்க்கலாம். ஒரு ஐக்யூ இருபத்தைந்து வயது வயது வரையில் தான் வளர்க்க முடியும். ஆனால் இக்யூ, அதாவது எமோஷனல் இன்டெலிஜென்ட் என்று சொல்லப்படுகின்ற இக்யூ என்ற அறிவை நீங்கள் அறுபது எழுபது எண்பது வயதில் கூட வளர்த்து உங்களை உங்களை பதப்படுத்திக் கொள்ளலாம். அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் தான் முக்கியம் என்று அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்ற புத்தகத்தை எழுதிய டாக்டர் டேனியல் கோல்மன் என்ற பேரறிஞர் கூறுகிறார். அவர் மட்டும் அல்ல, அதற்கு முன்பு இன்னொருவர் ஜான் மேயோ என்பவரும் பீட்டர் சால்வே என்பவரும் இன்றும் நிறைய பேர் அதை பற்றி கூறியிருக்கிறார்கள். இதை பற்றி பழைய ஆராய்ச்சிகள் நடந்தன. அமெரிக்காவிலே இதை பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், கல்லூரிகளிலே சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், மாணவர்களெல்லாம் படித்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் கோபம் வருவது குறைகிறது, மற்ற உணர்ச்சிகளும் குறைகிறது. நான் உணர்ச்சி என்று கொள்ளும்போது கோபம் மட்டுமல்ல, வேற நூற்றுக்கணக்கான உணர்ச்சிகள் இருக்கின்றன. நான் இன்று கோபத்தை பற்றி பேசுகிறார், கோபத்தை பற்றி பேசுகிறேன். ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிறார்கள், ரெப்ரஷன் ஆகிறார்கள், தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள், சேட் என்று சொல்லப்படுகிற ஒரு கவலையில் இருக்கிறார்கள், சந்தோஷம் கூட சில சமயங்களில் அதிகமாகி ஆட்டம் போடுகிறார்கள். ஒரு கிரிக்கெட் பிளேயர் சட்டையை கழட்டி கொண்டு மைதானம் முழுவதும் சுற்றி வந்தால் சந்தோஷத்தை காட்டுவதற்காக இது கூட நடக்கிறது. இதையெல்லாம் கண்ட்ரோலுக்கு வர வேண்டும். அதைத்தான் அவர் எமோஷனல் கண்ட்ரோல் என்று கூறுகிறார் அந்த அந்த ஆசிரியர். அந்த எமோஷனலை தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த எமோஷனலை கண்ட்ரோல் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி கண்ட்ரோல் செய்து கொண்டால் நமக்கு கோபம் வராது. நான் கோபம் மட்டுமல்ல, எந்த உணர்ச்சியும் கட்டுக்கு அடங்கி இருக்கும். அது ரெகுலேஷன் என்று கூறுகிறார், எமோஷனல் ரெகுலேஷன் என்று கூறுகிறார், மானிட்டர் என்று கூறுகிறார், மேனேஜ்மெண்ட் என்று கூறுகிறார், கண்ட்ரோல் என்று கூறுகிறார். இவையெல்லாம் வந்துவிட்டால் ஒரு மனிதன் அவன் எப்போது கோபப்படும் போது தேவையோ அப்போது கோபப்படுவான். கோபம் தேவைப்படுகிறது. கோபம் கோபம் என்பது ஒரு ஒரு கருவி, ஒரு ஆயுதம், அது தேவைப்படுகிறது. சில சமயங்களில் நமது கோபத்தை காட்டித்தான் மற்றவர்களை வேலை வாங்க முடியும். கோபத்தை காட்டித்தான் நமது குழந்தைகளை நாம் கண்டிக்க முடியும். அதைத்தான் சாக்ரடீஸ் என்ற ஒரு ஒருவர் கூறுகிறார். கிரீக் கிரீக் நாட்டை சேர்ந்த ஒரு பேரறிஞர். அவர் கூறுகிறார், கோபப்படு கோபம் எல்லோருக்கும் படும், அது நாம் அது நியாயம்தான். ஆனால் அந்த கோபத்தை சரியான அளவில், சரியான நேரத்தில், சரியான நபர் நபர் மீது, சரியான இடத்தில் காட்ட வேண்டும் என்றுதான் அவர் கூறுகிறார். அவர் சொல்லுகிறார், இந்த கோபம் என்பது at the right person, at the right place, at the right time, at the right dose என்று கூறுகிறார். அதுதான் முக்கியம். அதுதான் ரெகுலேட் பண்ணுவது. ஒரு குழந்தையை நாம் கோபத்தால் கண்டிக்கும் போது கூட ஒரு அளவோடு தான் கண்டிக்க வேண்டும். ஒரு சிறு தவறுக்காக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் திட்டிக் கொண்டிருப்பது நியாயம் இல்லை. கோபத்தை காட்டுவதற்கு நாம் வார்த்தைகளால் சொல்ல வேண்டும் வேண்டிய அவசியமே இல்லை. கண்களால் போரினாலே போதும், அது இன்றும் நன்றாக இருக்கும். நான் பார்த்திருக்கின்றேன், ஒரு பள்ளியிலே சூரத்தில் தாமதமாக வரும் குழந்தைகளை அந்த தலைமை ஆசிரியர் முதலில் விட்டு குழந்தைகளை விட்டு விடுகிறார். உள்ளே போங்கள், கிளா கிளாஸுக்கு வகுப்புகளுக்கு போங்கள் என்று கூறுகிறார். ஆனால் அந்த குழந்தைகளை கூட்டி வந்த அந்த ஆட்டோ ரிக்ஷா டிரைவர்கள் அங்கு நின்று கொண்டிருப்பார்கள். அவரை அவர் முறைத்து பார்க்கிறார், கோபத்தால் பார்க்கிறார். ஒன்றும் பார்வை பார்வை மட்டும்தான். அந்த பார்வை ஒன்றே போதும். அவர்கள் சத்தம் போட்டு கூறுவதைப் போல் அவர்கள் கூறுவதில்லை, கூறுகிறார்கள், இன்னுமேல் நாங்கள் இது இது மாதிரி தா தாமதமாக வரமாட்டோம் மேடம், எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கூறுவதைப் போல் கையெடுத்து கும்பிட்டு விட்டு ஓடுகிறார்கள். வெறும் பார்வைதான். அப்போது கூட குழந்தைகளை அவர் கூறவில்லை. அந்த டிரைவர் குற்றம் செய்தவர்கள் டிரைவர்கள், that is the right person, not குழந்தைகள். அட் the right time எந்த குற்றத்திற்கும் தண்டனை கோபத்தை அப்போதே கொடுக்க வேண்டும். இரண்டு நாள்களுக்கு எடுத்தால் நடக்காது. ரைட் டோஸ், அதுதான் முக்கியம். அளவு அளவாக இருக்க வேண்டும். அளவுக்கு மீறி அந்த தலைமை ஆசிரியை கத்தி கொண்டிருந்தால் அந்த டிரைவர்கள் சில சமயம் அவர்களும் கோபமடைந்து எதிர்த்து பேசிவிடுவார்கள், எல்லாம் கெட்டுவிடும். அதைத்தான் அவர் ஒரு அளவோடு இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இப்பொழுது நான் உங்களுக்கு கூறினேன், கோபம் எதனால் வருகிறது? அதாவது ஒரு தூண்டுதல் இருக்கிறது. அந்த தூண்டுதலை நாம் அடக்க முடியாமல் அந்த எமோஷனல் மூளை ஒரு முடிவை எடுத்து விடுகிறது. அதனால் தான் கோபம் வருகிறது. அதற்கு சில பயிற்சிகளை செய்தால் அந்த எமோஷனல் மூளையை நாம் அடக்கி வைக்க முடியும், பதப்படுத்த முடியும். அப்பொழுது அந்த அந்த மூளை ஓவர் ஆக்டிவ் ஆக இருக்காது, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காது, அமைதியாக இருக்கும். அதே சமயம் அந்த செய்தி அந்த முடிவெடுக்கக்கூடிய திங்கிங் மூளைக்கு போய் சேரும்போது அது சிந்தித்து ஒரு நல்ல முடிவெடுக்கும் என்று கூறினேன். இவை செய்வதற்கு சில விதிமுறைகள் இருக்கின்றன, சில பயிற்சிகள் இருக்கின்றன. ஒரு பதினைந்து பதினைந்து பயிற்சிகளை நான் கூறுவேன். அது மிக முக்கியமானது. அதை நான் பத்து வருடங்களுக்கு முன்னால் பல இடங்களில் மும்பையில் நடந்த ட்ரைனிங் சமயங்களில் கூறினேன். இன்று கூட எனக்கு என்னை ஃபோன் ஃபோன் மூலம் அவர்கள் பேசுகிறார்கள். சார், நீங்கள் அன்று சொல்லிக் கொடுத்த அந்த விதிகளை நாங்களால் மறக்க முடியாது. நாங்கள் பலரிடம் கூறினோம், எல்லோரும் அதை உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று என்னுடைய என்னுடைய நம்பரை அவர்கள் திடீரென்று கிடைத்தவுடன் எங்களை பாராட்டுகிறார்கள். சார், நீங்கள் தானே அது அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ட்டை பற்றி கிளாஸ் எடுத்தீர்களே, நீங்கள் தானே அது என்று கேட்டு என்னை பாராட்டுகிறார்கள். அது நான் என்னை பெருமையாக சொல்கிறேன். அதற்காக நான் இப்பொழுது இது இந்த இந்த வீடியோக்களை போடுவதாக இருக்கின்றேன். அடுத்து போட போகின்ற அந்த வீடியோக்களில் அந்த பதினைந்து வழிமுறைகளை கூறுவேன். நீங்கள் தயவு செய்து தவறாமல் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் பயன் அடைவீர்கள். அப்படி என்றால் உங்களுக்கு கோபம் வருவது குறையும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். வணக்கம். All the best.